இந்த கிஃப்ட் வந்து நதியா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அது கூட அவங்களுடைய லெட்டர், அந்த லெட்டரை லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன். மேம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சொல்லிக் கொடுத்த கிளாஸ் எல்லாம் நல்லா புரியுது. எங்கள் மனசில் பதிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக தெளிவாக சொல்லி கொடுத்தீங்க. அதுக்காக ரொம்ப thanks ma'am. எங்களாலையும் முடியுமான்னு யோசித்த எங்கள் மனசில் பெண்ணால் முடியாதது ஒன்றும் இல்லை சொல்லி சொல்லி நீங்கள் திட்டின காவியங்களை மின்னும் ஒரு ஓவியமாக இன்று விளங்குகிறேன் நான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்கள் கனவுகளை நிஜமாக்கிய உள்ளத்திற்கு நன்றி என்னும் வார்த்தை போதாது. அன்று நான் ஒரு சாதாரண பெண், இன்று உங்களால் I am artist, I am makeup artist. என்னை போன்று உங்களிடம் வளரும் மாணவர்களுக்கு நீங்கள் என்றும் வெற்றியின் வழிகாட்டியே. இந்த லெட்டர். அதுக்கு பின்னாடி உங்கள் மனதைப் போல எங்கள் வளர்ச்சியும் மென்மேலும் வளர வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் நலம் பெற பிரார்த்திக்கிறேன். இத்துடன் என்னால் முடிந்த அன்பளிப்பு. வாழ்க வளமுடன். நன்றி. உங்கள் அன்பு மாணவி நதியா, விழுப்புரம். ரொம்ப thank you. அழகான வார்த்தைகள், வார்த்தைகளுக்கு பலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அவங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப பலமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். அது கூட அவங்க கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்ப்போம். இந்த கிஃப்ட் பேப்பரை கூட கட் பண்ணாமல் எடுக்கணும்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நதியா மாதிரியே நதியாவுடைய கிஃப்ட் பேப்பரும். என்னதான் இருக்குது பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளாரையும் இன்னும் ஏதோ இருக்கு. இது உள்ளாரையும் ஏதோ இருக்கு.
சாக்லேட்.
சாக்லேட் மட்டும் இல்லைன்னு தெரியுது. சாக்லேட் எனக்கு பிடிக்காதுன்றதுனால சாக்லேட் அனுப்ப மாட்டாங்க. அப்படியே பிடிக்கலனாலும் என் ஸ்டாஃப்ங்களுக்குலாம் சாக்லேட் பிடிக்கும். நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். அப்படி என்னதான் இருக்கு?
ஏதாச்சும் வெளியே பேசவே இல்லையே.
கம்முன்னு இருடா.
நான் சொன்னேன்.
இன்னும் ரொம்ப அழகா இருக்கு.
நான் சொன்னேன்.
அதாவது எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு என்னை விட என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. சுருக்கு பை, அந்த சுருக்கு பைக்குள்ளார
இது.
வாவ்!
நம்ம முருகர்
ஆமா.
வேல் ரொம்ப அழகா இருக்கு நதியா. முருகரை எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காம இருக்காதுன்னு சொல்லவே முடியாது. அதுவும் எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட 16 வருஷமா முருகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு இருக்கேன் சண்டேன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒருவேளை அதனால முருகர் கொடுத்தீங்களோ? Thank you, thank you so much, congratulation.
இந்த கிஃப்ட்டு மற்ற இதெல்லாம் எதுக்காக நான் எனக்கு கிடைக்கிற கிஃப்டெல்லாம் நான் அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது இல்லை, போஸ்ட்டும் பண்ணுறது கிடையாது. இது ஏதோ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த கிஃப்ட், அப்படி என்னதான் இருக்குது வீடியோ எடுத்துகிட்டு பிரிப்போமே அப்படின்னு பிரித்தேன். அப்படி பிரிக்கும் போது இந்த வேல்முருகர் கிடச்சிருக்காரு. வேல்முருகர் கிடைச்சதுக்கு முருகருக்கும் ஒரு நன்றி. எனக்கு இந்த மாதிரி அன்பான ஸ்டூடெண்ட் கிடைச்சதுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த கொரியர்லாம் பண்ணும்போது கிஃப்ட்டு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. கிஃப்ட்டு வாங்கிட்டா அப்புறம் நான் உங்களுக்கு கடங்காரியாக மாறிடுவேன். எதையும் எதிர்பார்க்காம தான் உங்களுக்கு நான் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கிஃப்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக இல்லை. லாஸ்ட்டு பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 சாரி ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 700 பேரில் ஒவ்வொருத்தவங்களும் சாரி கொடுத்துருந்தாங்க. ஏன் அந்த சாரியெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து போடலை அப்படின்ற கேள்வி கூட நீங்கள் கேட்கலாம். ஒருத்தவங்க போட்டால் கூட அதை பார்த்துட்டு 10 பேர் எனக்கு கிஃப்ட் அனுப்பிடுவீங்களே அப்படின்ற பயந்துக்கிட்டே தான் நான் யாரோட இதுவுமே கிஃப்ட்டை வந்து நான் பேக்கிங் வீடியோவில் போடுறதே கிடையாது. ஏன்னா அதையே ப்ரொமோட் பண்ணி அந்த கிஃப்டையே வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக இந்த முருகர் வீடியோவில் வரணும்னு இருந்திருக்கு. Thank you. அப்புறம் என்னோட கிஃப்ட்டையும் வீடியோவில் போடுங்கக்கான்னு தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க. காரணம் என்னென்னா அது எல்லாரையும் ஊக்கமளிக்கிற மாதிரி ஆகிடும். Thank you, thank you. எல்லா கிஃப்ட் கொடுத்த அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்குமே நான் இந்த இடத்துல thank you சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல எங்கள் அம்மா ஃபோட்டோ மட்டும்தான் இருந்தது இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நான் சேலம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட், இதோ இதுலேயே இருக்கும் பாருங்கள், அவங்க நேமு மகேஸ்வரி சேலம் அப்படின்னு. இவங்க வராகி அம்மன் ஃபோட்டோவை வந்து அழகாக வரைஞ்சி ஃப்ரேம் பண்ணி அதை பூஜை பண்ணி, அதாவது வராகி கோயிலில் பூஜை பண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி வந்து ஒரு இடத்துல எனக்கு கிஃப்டாக கிடச்சிச்சு. இது வந்து இப்போ எனக்கு நம்ம ஸ்டூடெண்ட் கொடுத்த கிஃப்ட்டு. இது ஒரு ஸ்டூடெண்ட் கொடுத்த கிஃப்ட்டு. இது ஒரு ஸ்டூடெண்ட் கொடுத்த கிஃப்ட்டு. இது துர்க்கை அம்மன். இது நான் எனக்கு பிடிச்ச கடவுள்ன்றதுனால இந்த இடத்துல வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா புத்தர். இதுவும் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கொடுத்த கிஃப்ட்டு தான். எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட கிஃப்ட்டு எதுவுமே நான் ஒன்று கூடமே வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ரொம்ப பத்திரமா பொக்கிஷமாக பார்த்துப்பேன். இன்னும் நிறைய கிஃப்ட் வந்து இதுக்காகவே, அதாவது கிஃப்ட்டுக்காகவே நான் தனியாக ஒரு ஷெல்ஃப் கட்டி அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக கிஃப்ட் வச்சு அடுக்கி வச்சுருக்கிறேன். என்னோடய ஸ்டூடெண்ட் கொடுத்த ஒவ்வொரு கிஃப்ட்டுமே எனக்கு பொக்கிஷம் மாதிரி. Thank you, thank you so much.